ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லைங்களா, வாழ்க்கையில் நல்லா ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆசைக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? ஒரு சில முயற்சியெல்லாம் செய்யணும் இல்லையா? வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணுன்னா, ஜெயிக்கணும்னா சிலதெல்லாம் பண் பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்கிறேங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அந்த முடிவெல்லாம் நீங்கள் ஏற்றுக்காதீங்க. உங்களோட இதை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்லும்போது என்னத்துக்கோசரம் அதை சொல்கிறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அதில் இருக்க நல்லது கெட்டதை எடுத்துக்கோங்க. ஆனால் முடிவு உங்களோடதாக தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் எதுலையாவது வந்து தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நினைவில் வச்சுக்கிட்டு அதை வந்து அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு யோசித்து அதுலேருந்து நீங்கள் வந்து அதை பாடமாக அனுபவமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? நம்ம எல்லாருமேங்க வெற்றி பெறணும்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கணுங்க. நம்ம இந்த இலக்கை தான் அடைய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அதே போல் வந்து அந்த அடையறதுக்கு வந்து எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்கக்கூடாது, எந்த முயற்சியிலிருந்தும் பின்வாங்கக்கூடாதுங்க. பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து எதிர்கொள்ள தாங்க வேணும். அதுலேருந்து தப்பிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு மட்டும் நினைக்கவே கூடாதுங்க. நீங்கள் வந்து ஓ ஏதாவது தப்பு செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்போதான் வந்து அதில் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதில் வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அதை ஒத்து ஒத்துக்கிட்டு இதை சரி பண்ண பாருங்க, சரிங்களா? அடுத்து நிகழ்காலத்தில் வந்து இருக்கிறதெல்லாம் கிடைச்சிருக்கிறதெல்லாம் நினச்சிட்டு பெருமையாக இருங்களேன். உங்களுக்கு நல்லதாக கிடைச்சிருக்கும். கிடைக்காம கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதை வச்சுட்டு நல்லதாக வந்து சந்தோஷமாக பெருமையாக நினச்சிட்டு இருங்க. எப்படி அச்சீவ் ஆகிருக்கீங்க இல்லையா, அதுக்கோசரங்க. அடுத்தது நீங்கள் நீங்கள் வந்து நல்ல சந்தோஷமாக வாழ்க்கையில் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு செல்றதுக்கு உங்களுக்கு வந்து பூஸ்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பின்னால் நோக்கி பார்த்துட்டு என்னென்ன விஷயம் பாசிட்டிவாக இருந்தது உங்கள் கடந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அதை வந்து சந்தோஷமாக மகிழ்வோட யோசித்து பாருங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. உங்கள் வாழ்க்கை நம் வாழ்க்கை நம் கையில் தாங்க இருக்குது. எல்லோரும் சந்தோஷமாக வாழ்க்கையை நகர்த்துவோமே. எல்லோருக்கும் வணக்கங்க. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க.